திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி தன்னுடைய படம் யூடியூப்ல வெளியானதை பத்தி ஒரு உருக்கமான ஒரு பதிவை தன்னுடைய சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. அவர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகாசுரன் திரைப்படத்தை யாரோ ஒருவர் யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கிறதா அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதுல இருக்க கமெண்ட் செக்ஷன் எல்லாத்தையுமே அவர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த பதிவுல போட்டிருக்காரு. ஒரு சில மீடியாக்கள்ல இருக்கிற ஒரு சில பேர் இந்த படத்தை வெற்றி அடையக்கூடாதுங்கிறதுக்காக செயல்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவிட்டிருக்காரு. அதுல என்ன இருக்குன்னா, அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாருமே இந்த படம் ரொம்ப அருமையான திரைப்படம், பெண் பிள்ளைகள் பார்க்க வேண்டிய திரைப்படம், பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக பெற்றோர்களும் பெண் பிள்ளைகளும் பார்க்க வேண்டிய படம், பெண் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் காட்ட வேண்டிய திரைப்படம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மோகன்ஜி எடுத்திருக்கிற திரைப்படங்கள் எல்லாருமே பெண்கள் சம்பந்தமாகவே, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக, பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் சம்பந்தமான படங்களாவே அவர் எடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த படமும் அதே போலதான் இருக்கு. கண்டிப்பாக குடும்பங்களோட இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செஞ்சிருக்கிறத அவர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காரு. ஒரு சில பேர் இந்த படம் கண்டிப்பாக ஆஹ் வசூல்ல பெரிய அளவுல வந்திருக்கணும், ஆனால் பெரிய அளவுல வராததுக்கு காரணம் ஒரு சில மீடியா பர்சன்ஸ் வேணும்னே இந்த படம் வெற்றியடைய கூடாது அப்படிங்கிறதுக்காக செயல்பட்டாங்க அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் அவர் பகிர்ந்து ஒரு நிகழ்ச்சியா அவரு இயக்குனர் மோகன்ஜி தன்னுடைய பதிவுல பதிவிட்டிருக்காரு.